போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் வேலை நிறுத்த அறிவிப்பால் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதில் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. பொங்கலை ஒட்டி சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் போக்குவரத்து சங்கங்கள் வேலை நிறுத்தத்தை அறிவித்திருப்பதால் அதில் குழப்பம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் காத்திருக்கிறார். சுகந்தகுமார், போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் இன்று வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் பொங்கலையொட்டி சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது குழப்பம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதில் என்ன மாதிரியான சிரமங்கள் ஏற்பட்டிருக்கின்றன? பயணிகள் என்ன சொல்றாங்க? போக்குவரத்து துறை சார்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய உயர்வு, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு, வாரிசுதாரர்களுக்கான வேலை வாய்ப்பு, காலி பணிகளை நிரப்புதல், ஓய்வூதிய பணப்பலன்கள் உடனடியாக வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. கோரிக்கைகள் நிறைவேற்றாவிட்டால் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தொழிற்சங்கங்கள் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் ஒன்றை வழங்கியது. இதனை அடுத்து போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் சமரசம் ஏற்படுத்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என தொழிலாளர் நலத்துறை அறிவித்திருந்தது. அதன்படி கடந்த மாதம் டிஎம்எஸ் வளாகத்தில் தொழிலாளர் நல இணை ஆணையர் தலைமையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் உடன்பாடு எட்டப்படாததால் ஜனவரி மூன்றாம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி ஜனவரி மூன்றாம் தேதி அந்த தேனாம்பேட்டையில் உள்ள டிஎம்எஸ் வளாகத்தில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை தொழிலாளர் நலத்துறை துணை ஆணையர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் போக்குவரத்து துறையின் சார்பில் விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் இளங்கோ, மாநகர போக்குவரத்து கழகத்தின் மேலாண் இயக்குநர் அல்பி ஜான் வர்கீஸ் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதை தவிர்த்து தோபூசா தவிர்த்து சிஐடியு, ஏஐடியூசி, அண்ணா தொழிற்சங்கம் உட்பட இருபத்தி மூன்று தொழிற்சங்கங்கள் இதில் கலந்து கொண்டன. ஸ்ட்ரைக் நோட்டீஸ் காலக்கெடு கடந்த ஜனவரி காலக்கெடுவுடன் முடிந்த சூழலில் இரண்டாவது கட்டமாக இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதிலும் உடன்பாடு எட்டப்படாத காரணத்தால் வருகின்ற ஒன்பதாம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவித்திருந்த நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு போக்குவரத்துறை அமைச்சருடன் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது அதிலும் உடன்பாடு எட்டப்படாத காரணத்தால், அதாவது இவர்கள் கேட்கும் கோரிக்கைகளின் நிதி அதிகமாக இருப்பதால் நிதித்துறையிடம் பேசி சரியான முடிவு எடுக்கப்படும் எனவும் இரண்டு நாட்கள் கழித்து மீண்டும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட எனவும் போக்குவரத்து சார் தெரிவிக்கப்பட்டிருந்தது. நேற்று நடைபெறிருந்த அந்த பேச்சுவார்த்தை தள்ளி போன காரணத்தால் இன்று பேச்சுவார்த்தைக்கு நடைபெறும் என போக்குவரத்து எதிர்பார்த்த நிலையில் இன்று வரை அரசு தரப்பிடமிருந்து முறையான தகவல் எதுவும் வரவில்லை என்ற காரணத்தினாலும் அரசு தரப்பில் தங்களுக்கு காரணத்தால் தொடர்ந்து வளாகத்தில் நடைபெறும் இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் மீண்டும் அவர்கள் இணைப்பவர்கள் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பண்டிகை நெருங்கும் நிலையில் அரசு சார்பாக அறிவிக்கப்படும் அந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுமா என்றும், அது இல்லாமல் இவர்கள் வேலை நிறுத்த போராட்டம் அறிவித்த நிலையில் பொதுமக்கள் ஒரு குழப்பத்திலேயே இருக்கக்கூடிய சூழ்நிலை நிலவுகிறது.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.